ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளாக வாழைக்கன்று நட்டு, நம்ம அந்த வாழைக்கன்று நட்டில் ஒரு இலை பிரித்து நம்ம சாமிக்கு வச்சு படைக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது ரொம்ப நாள் ஆசை. வாடகை வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நம்ம எப்படா வைப்போம், நம்ம சொந்த வீட்டில் எப்போ வைப்போம்னு பார்த்தா இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வாழைக்கன்று வச்சுட்டேன். அதேமாரி முருங்கன்று வச்சுருக்கேன். அதுவும் இன்னும் துளுக்கலை, ஆனால் லைட்டாக துளிர் வருது. இப்போ நம்ம வாழைக்கன்று வந்து நான் செவ்வாழை கொஞ்சம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 செவ்வாழை, கற்பூரவள்ளி கன்று 2 வச்சுருக்கேன். ஆனால் எல்லா செடியுமே துளுத்துக்குச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அப்படியே பக்கத்தில் தான். ஏன்னா ஏற்கனவே ஒன்று வச்சேன், அது செத்து போச்சு. இப்போ ரெண்டாவது இதுலேயே ஒன்றா வைப்போம் அப்படின்ட்டு நான் ஒன்றாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பிடிங்கிடி எங்கேயுமே நடலை. சரி பார்ப்போம் ஒன்றாவே. வரவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஏம்மா தனித்தனியாக நட வேண்டானா அப்படின்னாங்க. நான் ஒன்றாவே அப்படியே வச்சுருக்கேன், மொதல் துளிர் வரட்டும் அப்படின்ட்டு. அது பக்கத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிச்சக்கீரை. சின்ன செடி தான் தந்து நட்டது. இங்கே பாருங்க எவ்வளோ அடர்த்தி ஆயிடுச்சுன்னு. இது பூரா புளிச்சக்கீரை தான், அங்கேயும் நட்டிருக்கேன். இதில் வந்து புளி வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் இந்த புளிச்சக்கீரையில். ஏன்னா காசரைக்கீரைன்னு ஒன்று இருக்குது, அதில் மட்டும்தான் வந்து நம்ம புளி வைக்கணும். இது ரொம்ப புளிப்பாக இருக்கும். நைட்டு வந்து சாதத்தில் பிசைஞ்சு வச்சுட்டு விடிகாலை ஏந்து அந்த சாப்பாடை அப்போ தான் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டா அந்த கீரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நான் கிட்டக்க காட்டுறேன். நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. இது உடம்பு ஹீட்டாக இருக்குதுன்னா அப்போ அந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டா உடம்பு ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கு பக்கத்தில் துவரை செடி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள் துவரை செடி. அந்த துவரை வந்து இப்போ தான் வச்சுருக்கேன், மரம் போல் இருக்குது. இங்கே ஒரு துவரை இருக்குது பாருங்கள், ஆனால் மரம் போல் இருக்குது, இன்னும் பூ எதுவும் விடலை. இதோட இலையை இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த துவரை செடியில் தொட்டு பார்க்குறேன். நம்ம பன் கிளாத் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இலை. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் இந்த துவரை செடியை இப்போ தான் பார்க்குறேன். இவ்வளோ மரம் போல் வளருது இப்போ தான் பார்க்குறேன்னு இந்த துவரை செடியை. இது வீட்டுக்கு கொடுத்தணும் போகும்போது ஐயர் வந்து தூவி விடுமா அப்படின்னாங்க. நான் எடுத்தாந்து தூவி தான் விட்டேன். அந்த அவரை செடியும் அப்படி தான் தூவி விட்டேன். அது எவ்வளோ பெருசாக அடர்த்தியாக வளர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது எப்படா காய்க்குன்னு இருக்குது எனக்கு. அந்த அந்த ஒரு மரம் பாருங்களேன், அப்படியே மரம் போலே இருக்குது அந்த தண்டு.